அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, ஒரு சின்ன மேக் ஓவர் வீடியோ, எனக்கு பிடிச்ச கார்டன் வீடியோ, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, நம்மளோட கார்டனில் சுற்றி அழகாக செடி வச்சு நடுவில் துளசி மரம், நந்தவனத்துக்கு நடுவில்னு ஒரு சின்ன ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது என்னாச்சு அப்படின்னா, நமக்கு டெய்லி இலத்தலைகள் நிறைய விழும். நம்ம ஏரியாவே ஒரு நந்தவனம் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும், நிறைய இலைகள் கொட்டும். நானும் எவ்வளோ க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். பட் என்ன அப்படின்னா, நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த தொட்டிகள்லாம் இடையே இடையில இருக்கிறனால க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒரு ரிஸ்கியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, அதனால் இந்த ஸ்டாண்டு வாங்கலாம்னு இதை கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸ்டாண்டு வாங்கி அதுக்கு நான் செட் பண்ணிவிட்டு புத்தர் நடுவில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னும் புத்தர் வாங்கலை, வாங்கினதுக்கப்புறம் அதோட அப்டேட்டும் கொடுக்குறேன். இதை நம்ம புதுசாக புத்தர் வாங்கவும் கொடுக்கலாம் கொடுக்கலான்னா எல்லாமே மிஸ் ஆகி போயிடுது இல்லையா? அதனால் ஒன் பை ஒன்னாக என்ன லைவாக நான் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேனோ அதை அப்படி அப்படியே உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் வீடியோவில் நான் காமிச்சிட்ருக்கேன். நான் இந்த ஸ்டாண்டை மீஷோவில் தான் வாங்கினேன். ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு வாங்கினேன். இன்னும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்திருக்கலாம், இல்லை அப்படின்னா இது இன்னும் கொஞ்சம் ஹெவியாக இல்லை வித்து கொஞ்சம் அகலமாக இருந்திருக்கலாம், கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம், பரவாயில்ல. ஆனால் இது நூறு கிலோ தாங்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. வெயிட்டுமே வச்சு பார்த்தா பெட்டராக தான் இருக்குது. பட் வந்து ரஸ்ட்டு எப்படி ஃபார்ம் ஆகுது, மழையில் இருந்தால் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. லிங்க்கு நான் எடுத்த உடனேயுமே ஒரு ஸ்டாண்டை ஓப்பன் பண்ணி இது ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு நான் லிங்க்கு கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்குமே அது பெட்டராக இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு சொல்லும்போது பெட்டராக இருக்கும். இன்னொன்று, நான் லிங்கே கொடுக்கணும், சில ப்ராடக்ட்லாம் நல்லா தான் இருக்குது நான் வாங்குறது, அது லிங்க்கு கொடுக்கணும்னு நினச்சாலும் அதுக்கு ஆப்ஷன் எதுவுமே மீஷோ, ஃப்ளிப்கார்டு இந்த மாதிரி எதுலேயுமே கொடுக்குறதில்ல. நானும் நிறைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ்லாம் கேட்டாங்க, அவங்களுக்குமே அதோட கோடு கொடுத்தேன். அந்த கோடு பார்த்தா நானுமே செக் பண்ணி பார்ப்போம், ஏன்னா கரெக்டாக தான் போகுது. ஆனால் கோடு போட்டோம் அப்படின்னா வேறு எங்கேயோ போகுது, அதனால் எதுவும் கொடுக்க முடியறதில்ல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இனிமேல் என்ன ஸ்டாண்டு வாங்குறேன் இல்லை என்ன ப்ராடக்ட் வாங்குறேனோ அதோட நேம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அந்த நேம் வேணால் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ரேக் வந்து ஒரு ஒன் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் ஹைட்டு. செகண்ட் ரேங்க் வந்து ஒரு two and half square feet இருக்கும். ஹைட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு two and half square feet இருக்கும் மொத்தத்துக்கு பார்க்கும்போது. இந்த ரேக் பார்த்தீங்க அப்படின்னா டூ லேயர் ரேக்குன்றனால இதை கரெக்டாக என்னோடய முட்டி இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு இருக்குது, என் முட்டி அளவுக்கு இருக்குது ஹைட்டு. இதை பார்த்தீங்கன்னா தனித்தனியாகவும் நம்ம ஃபேஸ் பண்ணி வச்சுக்கலாம். பட் என்னென்னா தனித்தனியாக வைக்கும்போது அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கு கிடைக்குமா, ஹெவியாக இருக்குமான்றது எனக்கு தெரியல. நான் ஜாயிண்ட்டாக தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா கீழே வந்து புத்தர் வச்சுட்டு ரெண்டு சைடும் ஒரு பிளான்ட் வச்சு நல்லா ஒரு அழகான ஒரு கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் யோசிச்சுட்ருக்கேன். பட் எந்த அளவுக்கு செட் ஆகும்னு தெரியல. இப்போதைக்கு வந்து இந்த நார்மலாக இருக்கும் இல்லையா, நம்ம இப்போ செடிலாம் நர்சரியில் வாங்குறோன்னா அதுக்கு ஒரு பாட்டு கொடுப்பாங்கள்ல, அந்த பாட்டு வரைக்கும் தான் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, சின்ன ஸ்பேஸாக இருக்குது போர்ட்டிகோலா, அதை நாங்கள் எப்படி வைக்கணும்னு எங்களுக்கு ஒரு மேக் ஓவர் கொடுங்க சிஸ்டர்னு கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இதை கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த ஒரு ரேக் வாங்கி நம்ம கீழே ஒரு புத்தரோ இல்லை விநாயகரோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு ஸ்டாச்சு வச்சுட்டு சைடில் ரெண்டு மணி பிளான்ட் வச்சுக்கலாம். மணி பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் லைட் ஷேட் இருந்தாலே போதும். ஹெவி ஷேடாக இருக்குனாலும் ஓகே, அதுவும் பெட்டராக தான் இருக்கும். எல்லாமே வந்து மணி பிளான்ட்டுக்கு செட்டாக அமைஞ்சிரும், வீட்டுக்குள்ளே வச்சாலும் வளரும். அதனால் நீங்கள் மணி பிளான்ட்டை சூஸ் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி வச்சாலும் பெட்டராக இருக்கும். பார்க்கலாம். நான் இந்த தொட்டி வந்து இப்போ ஒரு சும்மா ஒரு நம்ம வைப்போம், இப்போதைக்கு செட் பண்ணியிருக்கிறோம், வைக்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்ன்றதுக்காக தான் வச்சுருக்கேன். எல்லாம் செட் பண்ணிக்கிட்டு இன்னொரு கலர்ஃபுல்லாக நிறைய ஒரு நாலு தொட்டி ஆர்டர் போட்டு அது வந்திருக்கு. அதெல்லாம் நான் செட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இன்றைக்கி கொஞ்சம் அவசரமாக தான் இந்த வீடியோ கொடுக்குறேன். என்ன ரீசன்னா, மடப்புரத்தில் காளியம்மன் கோவில் இருக்கான். அங்கே வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, சித்தப்பா வந்து மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னு. அவங்க வந்து கெடா வெட்டுறாங்க, அதுக்காக போக வேண்டிய ஒரு வேலை இருக்குது. அதனால் இப்போ வாய்ஸ் வேக வேகமாக கொடுத்துட்டு தான் நான் கிளம்புறேன். வேலையோட வேலையை இதையும் கொடுத்துருவோம். ஏன்னா ரெண்டு நாள் அடுத்து அடுத்து உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸு நான் என்னென்ன வேலைலாம் பார்த்தேன்னா எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஷார்ட்ஸு இல்லை வீடியோ ஏதாவது கன்ஃபார்ம் டெய்லி கொடுத்துக்கிட்டே தான் வருவேன். ஏன்னா வீடியோ எடுக்கிறேன்னே தவிர்த்து அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குற ரொம்ப கஷ்டமாயிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி துளசி மாடம் வச்சு முன்னாடி இந்த டூ ஸ்டெப் ரேக் வந்து செட் பண்ணி வச்சா ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் வந்து நம்ம ஹேங்கிங் விளக்கு ரெண்டு வச்சுருந்தோம் இல்லையா, ரொம்ப அழகாக ஒரு ஸ்கை ப்ளூ கலரு, அதுக்கப்புறம் ஒரு எல்லோ கலரில் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விளக்கு துளசி மாடம் இருக்கக்கூடிய அந்த மாட விளக்கு தனியாக அதை வந்து ஹேங் பண்ணி வச்சுருந்தோம். அதை எல்லாமே ஹேங் பண்ணி விளக்கேற்றி பிரம்ம முகூர்த்தத்தில் ரொம்ப அழகாக இவங்களுக்காக அகண்ட தீபம் வேறு வச்சுருக்கேன். இன்றைக்கி அகண்ட தீபம் ஏற்றிருக்கேன். அழகாக எல்லா தீபமும் ஏற்றி இந்த கோலம் போடுவோம் இல்லையா, அந்த கோலமுக்கும் ஒரு பார்டர் விளக்கு கொடுத்து நான் உங்களுக்கு அழகாகவே காட்டுறேன். இப்போதைக்கு என்னால் வந்து கொஞ்சம் டைம் வந்து ஒதுக்க முடியல, அதனால் இப்போதைக்கு இதை வந்து சிம்பிளாக கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரு இடத்த வந்து அழகாக்கி கொடுக்குறத விட லைவாக கொடுக்குறதும் ஒரு பெட்டர். ஏன்னா உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறது வந்து சும்மா எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரொம்ப அழகாக காட்டுறது மட்டும் கிடையாது. ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எப்படி ஷேர் பண்ணுவேனோ, ஒரு தோழிகள்கிட்ட எப்படி ஷேர் பண்ணுவேனோ, ஒரு சகோதரிகள்கிட்ட எப்படி ஷோ ஷேர் பண்ணுவேனோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அடுத்தடுத்து உங்களுக்கு பெட்டராக காட்டுறேன். ஏன்னா நம்ம வீடுங்கிறது என்ன சொல்கிறது, ஒரு கோவில் மாதிரி இல்லையா? எப்பயுமே நம்மளோட சுக துக்கம் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய இடம் நம்ம வீடு தான் இல்லையா? அந்த மாதிரி நம்மளோட வீடை எந்த அளவுக்கு, ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு வெளியில் போகிறோன்னா நமக்கு இந்த சாரீ வேணும், இந்த அவுட்ஃபிட்டு வந்து இப்படி இருக்கணும், நம்மளுக்கு இந்த இயர்ரிங்ஸ் போடணும், இந்த மேக்கப் பண்ணணும், நம்மளை எப்படி ரிச்சாக கட்டுறோமோ அந்த மாதிரி நம்ம வீடை ரிச்சாக கட்டணும்னு சொல்லலை, அழகாக வைக்கிறது நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன சொல்லணும்னா ஒரு பாசிட்டிவிட்டியாக, ஒரு பீஸ்ஃபுல்லாக, ஒரு எப்படி சொல்கிறது, அப்படியே ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன். இந்த இடத்துல துளசி மாடம் வச்சு சுற்றி மணி பிளான்ட் வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ரோஸ் செடி வாங்கி வைக்கலான் இருக்கேன். பட் படிப்படியாக செய்யலாம். எல்லாத்தையும் ஒரே தடவை போட்டோன்னா பட்ஜெட் ப்ராப்ளம் வந்துடும் இல்லையா? அதனால் இந்த இடத்துல அப்படியே ஒரு பாய் விரிச்சோ இல்லை கீழே அப்படியே உட்காந்தோ ஒரு பெட்ஷீட் விரித்து உட்காந்து இல்லை ஒரு சேர் போட்டு உட்காந்து ஒரு டீ காஃபி குடிக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதுதான். ஏன்னா எப்போ பார்த்தாலும் நம்ம வெளியில் போகணும்னு நினைக்க முடியாது, போகிறதுக்கு ஒரு சூழல் வராது. இப்போ ஒரு வெளியில் போகிறோன்னா அதுக்கு ஒரு பைசா பட்ஜெட் வேணும். இவ்வளோ பைசா செலவு பண்ணாதான் நம்ம ஒரு இடத்துல என்ஜாய் பண்ண முடியும்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஆனால் நம்ம வீடுங்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக, இதெல்லாம் நான் தான் பண்ணினேன், நான் இருந்தால் இந்த இடம் கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்லும் போதும் கேட்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கிது இல்லையா? அதுக்கப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு தம்பி நமக்கு ஒரு கமெண்ட் அனுப்பியிருந்தா அப்படி என்ன அப்படின்னா, நான் தீபம் தூபம்லாம் காமிக்கிறேன் அக்கா, நான் வந்து முருகப்பெருமானோட தீவிர பக்தன், நான் இந்த மாதிரி தீபம் போடுறது தூபம் காட்டுறது ஓவராக சாமி கும்பிட்றத பார்த்துட்டு என் கூட இருக்கிறவங்களாம் என்னை கேலியும் கிண்டலுமாக பேசுகிறாங்கக்கா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டா. அப்படி இதில் வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது? அவங்களால முடியலன்னு உங்களை வந்து கேலியும் கிண்டலும் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம், ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள் அவங்கக்கிட்ட, என்னையை கிண்டல் பண்ணுறதும் முருகனை கிண்டல் பண்ணுறதும் ஒன்றுன்னு சொல்லுங்கள், அடுத்து முருகரே பார்த்துக்கிடுவார். ஏன்னா இதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இறைவனோட வரம் பெற்றனால்தான், முருகனோட வரம் பெற்றனால்தான் அவரை நீங்கள் உங்களால் வேண்ட முடியுது. ஏன்னா சர்வ சாதாரணமாலாம் முருகப்பெருமானையே சிவபெருமானையெல்லாம் கும்பிட முடியாது இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு கடவுளை கும்பிட்றோம் அப்படின்னா, இன்னும் சொல்லணும்னா ஒரு காளி தேவியை கும்பிட்றோம், உக்கிர தெய்வத்தை கும்பிட்றோம், உக்கிர தெய்வம்லாம் கும்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு யோசிக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. அந்த தெய்வங்களை கும்பிட்றோன்னா அதுக்கு காரணம் நம்ம கிடையாது. நம்ம விழுந்து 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 கும்பிட்டாலும் நம்ம நெத்தியில் நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி உனக்கு நான் தான் நான் தான் உன்னையே கும்பிட வச்சுருக்கேன் அப்படின்னு இறைவன் நம்ம பிறப்பதற்கு முன்னாடி எழுதி அனுப்பிடுறாங்க. இவ்வளோதான், அவ்வளோதான் வீடியோ. இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக இல்லைனாலும் ஏதோ ஒரு லைவ் அப்டேட் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.